வாங்க.
வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம் தலைகலகி பெரியார் கண்டா வைகார் செய்யணும்.
ஏய்
ஏனென்றால் இந்த சிங்கராவ் பொன்மலை வெயிலோ சவுடினார் தேவர் சபை, இந்த பூலா சபை கூடினார்.
பொன் மேடையிலே தேவர் சபை, இதுவோ ராஜா புண்ணிய சபை,
இந்த ராஜை புண்ணிய அரங்காட்டக்கூடிய யாரு?
ஊர் பொதுமக்கள்.
ஊர் பொதுமக்கள் சார்பாகவும்
ஆ
அதுல பாருங்க, நான் சொல்றதில்ல
என்னடாயா? ஐயா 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 ஏய் அதெல்லாம் நேரமில்ல. டேய், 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 டீ குடிக்க வரும். போடா போடா உள்ள. ஆ ஆ
தந்தைமார்கள் வியாபாட்டுக்கார சிங்காரம் பொன் வந்திருக்கலாம்.
ஆமா சாமி.
இந்த மாரியம்மன் முன்னிட்டு மதுரவாரம் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் விதத்தில் வாடுவர்களை செய்து நம்மளுக்கு அன்னபயன் கொடுத்து இந்த ஜோதி பழுது கொடுத்தார்கள்.
ஆ பண்ணிட்டு ஆ ஆ ஏய் என்னடா பின்னாடி பொல்லார் போல நான் பின்னாடா.
ஆனா இன்று நலமாய ஒரே ஒரு கேள்வி,
ஆ என்ன கேள்வி?
அருந்தி பகடிமார்கள், இந்த அருந்தி பகடிமார்களுக்கு
ஆமா. ஆ
கும்பம் வந்தது.
ஆ
மாரியம்மன் பண்டிகை பாட்ட கும்பம், அது பதினஞ்சு நாள் முடிந்தா அது போய் கிணத்துல விடுறாங்க.
ஆ ஆ ஆமா.
அது ஏன் விடுறாங்க? ஓய் யாரும் வாழைக்கண்ணு. ஆனால் தேவர்களும் சொல்லப்படாண்டு யாரு?
ஆ
கவுண்டமார்களும் மூணு கிளை கம்பம் போடுறாங்க.
ஆ
அந்த மூணு கிளை கம்பம் அது ஏன் போய் கிணத்துல போடுறாங்க?
ஆ ஆ
அது பதினஞ்சு நாளுக்கு பூசாட்டி விளையாடி கொண்டாடி போடுறாங்க.
ஆ போடுறாங்க.
ஆனால் மானிட மக்களாக இருந்தாலும் அருந்தி வாழ்மாறு கும்பம். ஆனால் வன்னிய மட்டுக்கும் மற்றொரு மன்னனுக்கும்
ஆ
காலால பேர் சொல்ல கல்மேல் நெல் விளையும், வேளால பேர் சொல்ல வேலையும் பயிராகும்.
வேல்வெளியும் பயிராகும்.
காலால பிறந்த கவுண்டமார்களும் கம்பம் போடுறாங்க, வன்னியமொழி கம்பம் போடுறாங்க, மற்ற அனைத்து கம்பம் போடுறாங்க.
ஆ ஆ
அந்த கம்பம் போட்டு பதினாலு நாள் சாட்டி போய் கிணத்துல போடுறாங்க.
ஆ ஆமா.
ஏன் போடுறாங்க?
ஏன் போடுறாங்க?
அந்த மாரியம்மன் போட்டால் போதாது, அதுக்கு திருவிழா நடத்துறாங்கன்னு சொல்றாங்க பாரு.
ஆ
ஆனால் ஓய் திருவிழா நடத்தினால் போதாது.
ஆ
ஆனால் இப்ப வந்து பூங்கரகம், அக்கினி கரகம், மாவிளக்கு, மயிலாட்டம், குயிலாட்டம், இந்த தெருக்கூத்து விடுறாங்க.
ஆ ஆ ஆமா.
ஏன் விடுறாங்க?
ஏன் விடுறாங்க?
எதுக்காக மாரியாய் கூட்டணும்?
ஏன் எதுக்காக?
ஆனால் இந்த மாரியம்மன் சிரித்த முகத்துடனே பதினஞ்சு நாளைக்கு இருக்கிற கணவன் இடத்துல
ஆ ஆ
நாளை வெடிந்தால் கும்பகோணம் போடுறாங்க.
ஆ
கும்பம் போட்டால் தாலி அறுது போல கடமை.
ஆமா
அதனால அந்த சிறு சிரித்த முகத்தோட இருக்கிறதுக்கு தான் இந்த விழா கொண்டாடுறது.
சரி.
இருவர்களும் சந்தோஷம் பாக்குறாங்க. கணவனும் மனைவி பாக்குற அப்படி சந்தோஷமா பாக்குறாங்க.
ஆ பாக்குறாங்க.
வெடிந்தால்
விழுந்தால்
கும்பத்தை போய் கிணத்துல போடுறாங்க.
ஆமா.
அப்ப கணவனும் மனைவியும் பிரிஞ்சு போயிடுறாங்க.
ஆமாங்க ஐயா.
அது ஒரு வருடம் காலமாக பேசுறது வழி இல்லை.
ஆமா.
பேசினா அதிகமாக நேரம் ஆகும், டைம் ஆச்சு. ஆச்சா இத்தனையெல்லாம் இருக்குது.
ஆ
இது அது என்னென்ன விளக்கம், இது எப்படி விளக்கு வந்தது, அன்னைய அத்தனையும் சொல்லலாம்.
ஆ
டைம் ஆகி போச்சு ஐயா, இருக்கட்டும். இந்த வயசு நாடகம் பாலத்தால் பாகமாகி மின்னலொளியால் சிவன் பூஜை அர்ஜுனன் குறவஞ்சி நாடகத்தை அன்றாடு செய்கிறோம்.
ஆ ஆமா.
என் பெயரோ பத்திரி துரோகி தெரிவிக்கிறார்.
ஓ, பத்தினி திரௌபதி.
உண்மை.
சரிங்க.
என் பெயர் பத்திரி துரோகா இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவன் தெரியுமா?
இருந்தாலும் எப்படி பிறந்தீங்க?
தந்தையாரோ தந்தையாரே என் பாய்யால் அரே தந்தையாரோ சொல்ல கேளாம் என் பாய்மாரே என் பாய்யால் அடியே செல்லாம்
போடு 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 போடு.
என் தந்தையோ பாஞ்சாலி மன்னன். என் பேர் வைத்த என் தாயாரோ திருவிழா மகை என்று சொல்வார். அடியே மல்லிகா, என் தந்தையோ பாஞ்சால மன்னன், என் தாயா துருவத மகாராணி.
ஆஹா ஆ
ஏன்டா கோமாங்க வந்தவங்களுக்கு அப்படிலாம் சிரிப்பா இருக்குது.
அது என்னங்க சுந்தரவாத்தியார் தான்
மெதுவா செய்,
மெதுவா செய்.
மெதுவா செய். வெடிக்காத்தால சாப்பிட்டு வெடி மெதுவா செய்யணும்.
நேரங்கள் என்ன தெரியுமா?
அஞ்சு மணி.
இருவரைக்கு பிறந்ததாயே என் பேரோ பத்திரி துராவதி.
ஆ ஆ
அப்படி பத்திரி துராவதியா இருந்தாலும் என்னம்மா, நான் பிறந்த வழக்கம், நான் வளர்ந்த நேத்து நான் எப்படி பிறந்து தெரியுமா?
இருந்தாலும் ஓ ஆ ஆ எப்படி?
என்னை வளைக்காத வில் வளைத்தது வஞ்சியால மலையிட்டான்.
ஆ
அப்படி பத்திரி துராவதியாக இருந்தாலும் ஆனால் இன்று தினமாக இருந்து தாய்க்கு தலைப்பிள்ளையாக பிறந்து
ஆமாயா
சந்தர்குலம் சந்தர் குலத்தே பிறந்தவர்கள் இருவார்க்கு மூத்தவர்கள் இதுவார்க்கு இளையவர்கள் கைவர்ஜுனன் கேசவாகனன் பர்குணன் நற்குணன் பாத்தியவன் வில்லால் விஜயன் சொல்லவன் என்ற என்னை வளைக்காத வில் வளைத்தது வஞ்சியால மாலையிட்டான்.
சந்தர்குலம் ஆ இளையவர்கள் ஆ ஆ
அப்படி வஞ்சியால மாலையிட்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எங்களுக்கு என்ன ஒரு இடையோடு வந்து தெரியுமா?
ஆ என்னம்மா?
தெரிஞ்சு.
ஐயோ பாவியா,
ஐயா.
என் பாவியா, ஐயோ வஞ்சாயோ என்ன செய்தாரோடி அம்மா.
ஏய் கோபாலே, எந்திரா யார கட்டுங்க
ஐயடி அம்மா, ஐயோ மதிமாஜால் அவள் அழகாடி
மாமா.
அழுவாத அழுவாத அழுவாதம்மா.
விட்டு போய் கூடு கட்டிலேட்டா.
அவர் பத்து ஆளா
ஆ
பந்திரால ஓடி வைத்தா வந்தேன் அடியே பண்ணிக்கா பந்திரால மடியாடி சுதந்திர சொக்கட்ட மாடி
சரி.
ஆ
எத்தனையோ வஞ்சகமெல்லாம் செய்து
ஆ
ஆ
நாடு கேடு நாடு கொடுக்க படுத்த விட்டா தெரியும்.
ஆமா.
அதுல பாருக்கோமா இல்லைன்னா
எதுலாயா?
சொல்றதுதான். ஆ அதில் பாரு காமலாம் அதுல பாருன்னா
அப்ப பாராமணிக்கு எத்தனையோ வஞ்சகங்களாக்கி பதிமூன்று வனம் ஓர்வு அக்காவாசி அழைத்து பங்கில் வரம் பாதி நாடு கேட்டோம்.
ஆ ஆ ஆமா.
நாடு கொடுக்க மறுத்து விட்டான் துரியோதனன்.
ஆ
அதனால உலகமா முடிவுட்ட நாடு கேட்டால் நாடு கொடுக்க மறுத்து விட்டார்.
ஆ
அர்ஜுனனுக்கு அள்ளிக்கு பிறந்த அழகு பிள்ளையாவது நாடு கேட்ட மறுத்து விட்டார்.
மறுத்து விட்டார்.
என் அண்ணனாவது மாயர் கோரி நாடு கேட்க அனுக்கும் போது உனக்கு எனக்கு முன்பகையில்லை பின்பகம் இல்லை.
ஆ ஆ
நீ வந்து உரம்பரையா, நான் நாடு கொடுப்பேன் கொடுக்காத விடுவேன், அது கேட்க நீ யாரு அப்படின்னு கேட்டான்.
இருப்பேன். நீ யாரு?
யாரு? கண்ணனை.
கண்ணன.
அப்ப ஐவரைக்கு ஒரு ஒரு வீடு கட்டி வாழ்வது கடன் கொடுன்னு கேட்டா பல்லு விலை கூட மண்ணு தர மாட்டேன்.
ஆ ஆ ஆ
அப்போ துரியோதனன் சொன்னார், அப்படி எல்லாம் சொல்லி விட்டாய் அல்லவா அடியா துரியோதனா, நாளை வெடிந்தா பத்தடி நாள் கட்ட பாரத போர்கள் நடக்கும்.
ஆ ஆ
அந்த போர்க்களத்திலே இடதேழுக்கு கங்கணத்தை வந்து வடது வலது காலை கட்டி நாளை சண்டைக்கு வா என்று அனுப்பி கங்கணை கட்டி வந்தார்கள்.
ஆ
பத்தடி நாள் கட்ட பாரதம் முடிந்தது.
ஆ
பாரதம் முடிந்து இன்று ஒன்பது நாள் ஆகிவிட்டது.
ஆ
ஏண்டா கோமலன் அங்கேயே பாக்குற?
ஒரு ஆயா அப்பல இருந்து சாமாடிட்டே இருக்குது. எப்பதான் வாக்கு சொல்லுன்னு தெரியல.
ஆனா ஏழாறு கோடி எக்கரி யானை எல்லாம் அடித்தார்.
ஆ ஆமாயா.
யாரு?
யாரு? துரியோதனன். ஆமா.
பதினோரு ஏக்கர் கோடி யானை எல்லாம் அடித்தார்.
ஆ
படம் பட்டாளி எல்லாம் அடித்தார்கள்.
ஆ
அப்ப மனைவார்கள், ஐயோ எங்க வீட்டுக்காரர் செத்தாங்களே, செத்து போயிட்டாங்களே, சண்டாளா அப்படி என்று எத்தனையோ பாவமெல்லாம் என்னோட கடன் மாதிரி வாங்கியிருக்கிறாங்க.
ஆ ஐயோ எங்க வீட்டுக்கார செத்து போயிட்டாங்களே. அடா. ஆ ஆமாங்க ஐயா.
இந்த பாவத்தை தொலைப்பதாக இருந்தால்
இருந்தா
நான் கங்கா நதி சென்று மாங்கிலை பூஜை செய்ய வேண்டும்.
ஆ ஆ
ஆமா ஆமா, அதை முதல் செய்ய. மாங்களுக்கு கெட்டியா இருந்தா தானே பொழைக்க முடியும்.
அடே
புறத்து இல்லாத போனோம்னா முன்னுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல.
அதனால மாங்கலி பூஜை செய்ய வேண்டும்.
ஆ
ஆனால் என் தங்கமான அந்த பிரபா இருக்கிறான்.
ஆ ஆ யாரு
நான் ஆத்துக்கரைக்கு போக வேண்டும்.
ஏ தங்கச்சி, ஏ
தங்கச்சி?
சுபத்திரால்
ஈரோட்டுக்காரி.
சுபத்ரா.
சுபத்திரால் அல்லி போகவதி எத்தனையோ பேர் எல்லாம் இருக்காங்க.
ஆ ஆ ஏழு பேர் இருக்காங்களா?
ஆமா, அதனால நாலு அழைத்தாரு சீக்கிரமா கூட்டிட்டு வா.
அப்படியேங்கப்பா, அப்படியே ஆகட்டும்.
அப்புறம் பேசிக்கலாம்.
கேளுங்கள் சபையர்களே.